வீணா மாலிக் அப்படின்ற பேரை யாருமே கேள்விப்படாமல் இருக்கவே முடியாதுங்க. அவங்கள பத்தின வீடியோஸ் வந்துட்டு பயங்கர ட்ரெண்டிங்காகவே எப்பவுமே இருந்து வந்துட்டு இருக்கணும், பார்த்துக்கோங்க. அது மட்டும் இல்ல, பாகிஸ்தான் நாட்டை சேர்ந்த இவங்களுக்கு சமீபத்துல தான் வந்துட்டு விவாகரத்தை முடிஞ்சிருக்குங்க. விவாகரத்தை தொடர்ந்து இவங்களும் இவங்களுடைய கணவரும் ஒரு பொது நிகழ்ச்சியில கலந்து கொண்டுட்டு இருக்காங்க. அந்த பொது நிகழ்ச்சியில தான் இவங்க ரெண்டு பேரை பத்தி பலருக்கு தெரியாத விஷயங்கள்லாம் தெரிய வந்திருக்கு. அதாவது வீணா மாலிக்கிடம் அவங்களுடைய கணவர் பகிரங்கமாக மன்னிப்பு கேட்டிருக்காரு. அது மட்டும் இல்ல, மறுபடியும் தன்னுடன் சேர்ந்து வாழுமாறு அழைப்பும் விடுத்திருக்காருங்க. ஆனா வீணா மாலிக் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நான் எதை வேணாலும் மன்னிப்பேன், ஆனா நீங்க செஞ்ச அந்த ரெண்டு விஷயத்தை நான் கண்டிப்பா மன்னிக்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது வீணா மாலிக் அவங்களுடைய கணவர் பலமுறை வந்துட்டு குடித்து விட்டு அடித்து துன்புறுத்தியதாக பொது இடத்துலயே சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லைங்க, அவங்களோட மன ரீதியா வேற அவங்களுக்கு பயங்கரமா டார்ச்சர் எல்லாம் பண்ணியிருக்காராம். இந்த ரெண்டு விஷயத்தை கண்டிப்பா நான் மன்னிக்கவே மாட்டேன் அப்படின்னு வீணா மாலிக் பயங்கர கோவமா பேசியிருக்காங்க. ஆனா இந்த ரெண்டு விஷயத்தையும் மறுபடியும் நான் செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு எழுதி சைன் பண்ணி கொடுத்தீங்கன்னா நான் மறுபடியும் உங்களை மன்னிக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க வீணா மாலிக். இதன்படி அந்த கணவர் என்ன பண்ணியிருக்காருன்னா, பொது மேடையிலேயே பேப்பர்ல அவங்க சொன்ன மாதிரியே எழுதி கையெழுத்திட்டு கொடுத்துருக்காங்களாம். அதுக்கப்புறமா வீணா மாலிக் சரி ஓகே உங்களோட மன்னிப்பை நான் இனிமே ஏத்துக்கிறேன், இதுக்கப்புறமா வந்து என்னை ஒழுங்கா பாத்துக்கோங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பொது மேடையிலேயே விவாகரத்தான நடிகர் மற்றும் நடிகையோட கணவர் வந்துட்டு மறுபடியும் ஒன்னா சேர்ந்தது அங்க இருக்க எல்லாருக்கிட்டுமே ஒரு மிகப்பெரிய சந்தோஷத்துக்குரிய விஷயம் அப்படின்னு சொல்லி பேசி வந்துட்டு இருக்காங்கன்னா பாத்துக்கோங்க. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க கமெண்ட் எது வந்தாலும் ஓகே எங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.